ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம அருமையான கோவில் புளியோதரை பார்க்கலாமா? நல்லா ருசியாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி ஒரு டைமாவது செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே ஸ்பூனில் எள்ளு எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் வரமல்லி எடுத்துக்கோங்க. 4 காஞ்ச மிளகாவை இந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கருமிளகு இருந்தால் போட்டுக்கோங்க. கருமிளகு என்கிட்ட இல்லாதனால நான் பவுட்ரு எடுத்துக்கிட்டேன், இந்த பெப்பர் பவுட்ரு. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சு இது எல்லாத்தையும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் ரொம்ப முக்கியமான மசாலா. அதனால் இதை ரொம்ப தீய விடாமல் நல்லா சவக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறுன வாட்டி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, பவுட்ரு மாதிரி. இந்த பவுட்ரு 1 மந்த்து கூட யூஸ் பண்ணலாம். எப்போல்லாம் புளியோதரை செய்கிறீங்களோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா போட்டால் கோவிலில் கொடுக்குற புளியோதரை மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு இல்லைன்னா நிலக்கடலை இது கொஞ்சமாக வறுத்து எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக வறுத்து வச்சுக்கோங்க. இது லைட்டாக டேஸ்ட்டுக்காக நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்காக போட்டுக்கிறது. மறுபடியும் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கடாயில் எண்ணெய், கடுகு, ஒரு 2 வரமிளகா, ஒரு கத்து கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அந்த மசாலா பொடியை, நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடி இருக்குல்ல, அதை 2 ஸ்பூன் போட்டுட்டு தேவையான அளவு புளி கரைசல் கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி மாதிரிக்கான ஊற்றிடாதீங்க. நல்லா அது கொதித்த வாட்டி அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கார்னிஷ் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சாப்பாடு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இந்த வறுத்து வச்சு முந்திரியை சாப்பாடில் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த பவுட்ரு, அந்த மசாலாவை இதில் கொஞ்சம் மீதி இருக்கிறதெல்லாம் இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இந்த புளிக்கரைசலை எடுத்து ஊற்றி நல்லா கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் பையன் சாப்பிட்டு என்ன சொல்கிறான்னு நீங்களே பாருங்கள்.
எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? Thanks. நான் எப்படி செஞ்சேன்னு வீடியோவில் போட்டிருக்கேன், அப்புறம் பார்த்துக்கிறியா? சரி.